முதல் பந்தை எதிர்கொள்வதற்காக இப்போது மேற்கிந்திய தீவுகள் அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் கிறிஸ் கெயில் மற்றும் ஜான்சன் சார்ல்ஸ் ஆகியோர் ஆடுகளம் நோக்கி வந்திருக்கிறார்கள். ஆரம்பத்திலிருந்து இந்த நாணய சுழற்சி பற்றிய விவரங்களை கேட்க தவறிய விளையாட்டு ரசிகர்களுக்கு மீண்டும் கூறுவதாயின், நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்றவர் மேற்கிந்திய தீவுகள் அணியின் தலைவர் டேரன் சாமி தங்களுடைய அணி முதலில் துடுப்படுத்த ஆடுவதாக தீர்மானித்திருக்கார். அணி விவரம் இதோ. மேற்கிந்திய தீவுகள் அணியிலே எந்த விதமான மாற்றமும் செய்யப்படவில்லை. டேரன் சாமி தலைமையிலே Charles, Chris Gayle, Marlon Samuels, Dwayne Bravo, Kieron Pollard, Andre Russell, அதே போன்று தினேஷ் ராம்டின், சுனில் நாராயண், ரவி ராம்போல், பத்ரி ஆகியோர் விளையாடுகிறார்கள். இலங்கை அணியிலே ஒரு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அணியின் ஒரு மாற்றம், அதாவது தனஞ்சய், அகில தனஞ்சய் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். ரங்கன ஹேரத்துக்கு பதிலாக முதலாவது பந்து முதலாவது பந்து வீசையை வந்து வீசுவதற்காக ஆரம்ப பந்து வீச்சாளராக அணியின் உப தலைவராக கடமையாற்றும் ஏஞ்சலோ மெத்யூஸ் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். முதலாவது பந்து ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே வீசப்பட்ட பந்து, அந்த பந்தை அடித்தாடாது தடுத்தாடாது விட்டுவிடுகிறார் சார்ல்ஸ் ஜான்சன் சார்ல்ஸ். முதல் பந்திலே எந்த ஒரு ஓட்டமும் பெறப்படவில்லை. ஒரே ஒரு ஸ்லிப் திசையிலே ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். பவர் பிளே ஆறு ஓவர்களிலே இரண்டு வீரர்கள் மாத்திரமே முப்பது யாருக்கு அப்பால் இருக்க முடியும் என்ற வகையிலே டீப் தேர்ட் மேன் திசையிலே ஒருவரும் டீப் ஃபைனல் லெக் திசையிலே ஒருவரும் அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். செக் டிரைவ் முறையிலே அடித்தாடப்பட்ட பந்து நேராக அந்த பந்து ஷார்ட் கவர் திசைக்கு செல்கிறது. ஓட்டம் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. இன்று இலங்கை அணியின் சார்பிலே இடம்பெறும் வீரர்கள் Mahela Jayawardene, Tillakaratne Dilshan, Kumar Sangakkara, Angelo Mathews, Ajantha Mendis, Jeevan Mendis, Lahiru Thirimanne, Thisara Perera, Nuwan Kulasekara, Lasith Malinga, Akila Dhananjaya ஆகியோர். பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டு பந்து வீச்சுகளிலே எந்த ஒரு ஓட்டமும் பெற ஆரம்பிக்க பெறவில்லை மேற்கிந்திய தீவுகள் அணி. மற்றும் ஒரு பந்து ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே வீசப்பட்ட பந்து, அந்த பந்தையும் அடித்தாடுகிறார். பாயிண்ட் திசையிலே பந்து தடுக்கப்படுகிறது. திலகரத்ன தில்சான் வழமை போன்று பாயிண்ட் திசையிலே பந்தை தடுக்கிறார். ஓட்டம் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. முதல் மூன்று பந்து வீச்சுகளிலே எந்த ஒரு ஓட்டத்தையும் கொடுக்கவில்லை இலங்கை அணி. இலங்கை மண்ணிலே முதல் தடவையாக நடைபெறும் உலகக்கிண்ண இறுதிப் போட்டி இந்த போட்டி. டி டுவெண்டி வரலாற்றிலே நான்காவது சுற்றுப் போட்டியின் இறுதிப் போட்டி இலங்கை மண்ணிலே இப்போது. முதலாவது ஓவரின் நான்காவது பந்து வீச்சை வீசுவதற்காக மீண்டும் நடுவரை தாண்டி அந்த பந்து ஆஃப் ஸ்டம்புக்கு சற்று வெளியே வீசப்பட்ட பந்து அதே வகையிலே அடித்தாடப்பட்டது. அதே திசையிலே பந்து செல்கிறது. அதே களத்தடுப்பு வீரரான திலகரத்ன தில்ஷான் பந்தை தடுத்தெடுக்கிறார். ஓட்டம் பெறுவதற்கான எண்ணம் கூட இல்லை மேற்கிந்திய தீவுகள் அணி. மிக மிக நிதானமாக நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற மேற்கிந்திய தீவுகள் அணி முதலில் துடுப்படுத்த ஆட தீர்மானித்திருக்கிறது. நான்கு பந்து வீச்சுகளிலே எந்த ஒரு ஓட்டமும் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை.
மறு முனையிலே கிறிஸ் கெயில் அதிரடி துடுப்பாட்ட வீரர். கடந்த போட்டியிலே எழுபத்தைந்து ஓட்டங்களை அரையிறுதிப் போட்டியிலே அதிகபட்ச ஓட்டங்களாக பெற்றார். நேராக வீசப்பட்ட பந்து ஆஃப் டிரைவ் முறையிலே பந்து அடித்தாடப்படுகிறது. முதல் விக்கெட் பெறப்படுகிறது. நுவான் குலசேகர மிட் ஆஃப் திசையிலே பந்து தடுத்துக் கொண்டிருந்த வீரர் மிக அருமையாக பிடியெடுத்து ஆட்டமிழக்க செய்கிறார். இலங்கை அணி முதலாவது விக்கெட்டை கைப்பற்றுகிறது. நான்கு பந்து வீச்சுகளிலே எந்த ஒரு ஓட்டம் பெறப்படவில்லை. ஐந்தாவது பந்து வீச்சை உயர்த்தி அடித்தார். லாஃப்டட் ஆஃப் டிரைவ் முறையிலே அடித்தாடினார் என்றாலும் பந்து அவர் எதிர்பார்த்த அளவுக்கு தூரச் செல்லவில்லை, உயர்ந்து சென்றது. மிட் ஆஃப் திசையிலே பந்து தடுத்துக் கொண்டிருந்த நுவான் குலசேகர எந்த விதமான தயக்கமும் இன்றி எந்த விதமான கஷ்டமும் இன்றி மிக அருமையாக பிடியெடுத்து முதலாவது விக்கெட்டை பெற்றுக் கொடுக்கிறார். ஆஞ்சலோ மெத்யூஸ் வீசிய பந்து வீச்சிலே நுவான் குலசேகரவிடம் பிடிகொடுத்து ஜான்சன் சார்ல்ஸ் இப்போது ஆட்டமிழந்திருக்கிறார். மேற்கிந்திய தீவுகள் அணி எந்த ஒரு ஓட்டத்தையும் பெறாத நிலையிலே முதலாவது விக்கெட்டை இழந்திருக்கிறது. இலங்கை அணியினர் மிக மிக அருமையான ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருக்கிறார்கள். அரங்கமே அதிரும் அளவுக்கு கரகோஷம், கைத்தட்டல்கள். இங்கே ஏற்கனவே ஜெஃப்ரி குறிப்பிட்டது போன்று உத்தியோகபூர்வமாக இந்த அரங்கம் முப்பத்தி ஐந்தாயிரம் ரசிகர்களை கொண்ட கொள்ளளவு கொண்ட ஒரு மைதானம் அரங்கு என்றாலும் கூட நாற்பது நாற்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த அரங்கிலே இருப்பார்கள் என்று நாம் என்ன தோன்றுகிறது. நின்று கொண்டுதான் அவ்வளவு பேரும் பார்க்கிறார்கள். போட்டியை இருந்து பார்ப்பதற்கு ஆட்களே இல்லை. அந்த அளவுக்கு மிக அருமையாக இலங்கை கொடி அனைத்து திசைகளிலும் அசைந்தாடுகிறது. இப்போது வெற்றி பெற்ற வகை வெற்றி பெற்ற அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி ஆரவாரமாக இருக்கிறது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரருடைய விக்கெட்டை கைப்பற்றிய போது பொறுத்திருந்து பார்ப்போம். முதலாவது விக்கெட் எந்த ஒரு ஓட்டம் பெறாத நிலையிலே மேற்கிந்திய தீவுகள் அணி இழந்திருக்கிறது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஜான்சன் சார்ல்ஸ் ஆட்டமிழந்திருக்கிறார். மறுமுனையிலே இருக்கும் கிறிஸ் கெயில் இன்னும் ஓட்டம் பெற ஆரம்பிக்கவில்லை. இன்னும் மேற்கிந்திய தீவுகள் அணி ஓட்டம் பெற ஆரம்பிக்கவில்லை. முதலாவது ஓவரின் கடைசி பந்து வீச்சை வீசுவதற்காக அஞ்சலோ மேத்யூஸ் நடுவரை தாண்டி அந்த பந்து ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே வீசப்பட்ட பந்து. மேலன் சாமுவேல்ஸ் அடித்தாடாது தடுத்தாடாது விட்டு விடுகிறார். விக்கெட் காப்பாளர் குமார் சங்கக்காரவிடம் பந்து செல்கிறது. ஓட்டம் பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த போட்டியில் நடுவர்களாக மிக பிரபலமான நடுவர்கள் பாகிஸ்தானின் அலிம்தார், அதே போன்று ஆஸ்திரேலியாவின் சைமன் டாஃபல் ஆகியோர் பணியாற்றுகிறார்கள். மூன்றாவது நடுவராக டக்கர் இடம்பெறுகிறார். அதே போன்று மத்தியஸ்தராக ஜெஃப் குரோ பணியாற்றுகிறார்.
வருங்கால சுபிட்சத்தை எதிர்பாருங்கள். கேம்பிரிட்ஜ் பினான்ஸ் எல்லையற்ற பிணைப்பு நான்கு முன்னூற்றி எண்பத்தி ஒன்று முன்னூற்றி எண்பத்தி ஒன்று.
இலங்கையின் பாரம்பரிய சின்னங்களை பறைசாற்றும் ஒரே நிறுவனம் லக்சல. அரச முத்திரை பதிக்கப்பட்டது லக்சல. எமது பாரம்பரியத்தின் நினைவுச் சின்னங்களையும் விருதுகளையும் உலகுக்கு பறைசாற்றுகிறது லக்சல. லக்சல.
உங்கள் அபிமான தென்றல் அலைவரிசையில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஐசிசி டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியின் பந்துக்கு பந்து நேரடி வர்ணனை.
இரண்டாவது ஓவர் ஆரம்பமாகிறது. நுவன் குலசேகர பந்து வீச வந்திருக்கிறார். கிறிஸ் கெயில் பந்தை எதிர்கொள்கிறார். முதலாவது பந்து வீச்சு, இரண்டாவது ஓவரின் முதலாவது பந்து வீச்சு ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே வீசப்பட்ட பந்து. அந்த பந்தை அடித்தாடாது தடுத்தாடாது விட்டு விடுகிறார். ஆஃப் ஸ்டம்புக்கு மிக வெளியே விழுந்த பந்து என்ற வகையிலே ஸ்லிப் திசையில் களத்தடுப்பு வீரர்கள் நிறுத்தப்பட்டு இருப்பதன் காரணமாக அந்த பந்தை அடித்தாடாது விட்டு விடுகிறார் கிறிஸ் கெயில். ஓட்டம் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஸ்லிப் திசையிலே ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். நுவன் குலசேகர கிறிஸ் கெயிலுக்கு மீண்டும் நடுவரை தாண்டி நேராக வீசப்பட்ட பந்து ஃபோர்வர்ட் டிஃபென்ஸ் என்ற வகையிலே முன்னங்காலை பயன்படுத்தி தடுத்தாடுகிறார் கிறிஸ் கெயில். களத்தினூடே பந்து செல்கிறது. ஓட்டம் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. இதுவரையிலே எட்டு பந்து வீச்சுகள் வீசப்பட்டுள்ளன. எந்த ஒரு ஓட்டமும் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு. ஒவ்வொரு பந்து வீச்சின் போதும் அரங்கமே அதிரும் அளவுக்கு கரகோஷம், மகிழ்ச்சி ஆரவாரம் இடம்பெறுவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த ஆர் பிரேமதாச விளையாட்டு மைதானத்தில். மீண்டும் நுவன் குலசேகரன் நேராக வீசப்பட்ட பந்து, லெக் ஸ்டம்புக்கு நேராக வீசப்பட்ட பந்து, அதையும் ஃபார்வர்ட் டிஃபென்ஸ் என்ற வகையிலே தடுத்தாடுகிறார். நேராக பந்து பாயிண்ட் திசைக்கு செல்கிறது. ஓட்டம் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. மொத்தமாக இரண்டாவது ஓவரின் மூன்றாவது பந்து வீச்சு வரை இதுவரையிலே எந்த ஒரு ஓட்டம் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு. கடந்த போட்டியிலே ஆஸ்திரேலிய அணியுடனான போட்டியிலே அதிரடியாக ஆடி ஜிஃப்ரி குறிப்பிட்டது போன்று ஆறு சிக்சர்களுடன் எழுபத்தைந்து ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றிருந்த கிறிஸ் கெயில் இப்போது மூன்று பந்து வீச்சுகளிலே இந்த ஒரு ஓட்டம் பெறவில்லை. லெக் ஸ்டம்புக்கு வெளியே வீசப்பட்ட பந்து வைட் பந்தாக அமைகிறது. அந்த பந்து லெக் ஸ்டம்புக்கு மிக வெளியே சென்றதன் காரணமாக நடுவர் சைமன் டாஃபில் அதனை வைட் என்று அறிவிக்கிறார். எனவே மேற்கிந்திய தீவுகள் அணியின் ஓட்ட எண்ணிக்கை உதிரி ஓட்டத்தோடு ஆரம்பமாகிறது இந்த வைட் பந்தோடு. சைமன் டாஃபில் இது அவர் சர்வதேச ரீதியாக நடுவராக கடைசி கடமையாற்றும் கடைசி போட்டி. இதன் பின்னர் இதிலிருந்து நடுவர் பதவியிலிருந்து அவர் ஓய்வு பெறுவதாக ஏற்கனவே அறிவித்திருக்கிறார். ஆஸ்திரேலியாவின் மிகச்சிறந்த நடுவர். ஆம், அடுத்த பந்து நேராக ஆஃப் ஸ்டம்புக்கு நேராக வீசப்பட்ட பந்து. அந்த பந்தையும் செக் டிரைவ் முறையிலே அடித்தாடுகிறார் கிறிஸ் கெயில். நேராக பந்து எக்ஸ்ட்ரா கவர் திசைக்கு செல்கிறது. களத்தடுப்பு வியூகம் மிக மிக அருமையாக இருக்கிறது. சில திசையிலே ஒருவர் point cover extra cover mid off என்று ஆஃப் திசையிலே களத்தடுப்பு வியூகம். அதே போன்று டீப் தேர்ட் மேன் திசையிலே ஒருவர், அதே போன்று ஸ்கொயர் லெக் திசையிலே ஒருவர், மிட் விக்கெட் திசையிலே ஒருவர், அதே போன்று மிட் ஆன் திசையிலே ஒருவர் என்று ஒன் திசையிலே களத்தடுப்பு வியூகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. மகேல ஜெயவர்தன் மற்றும் ஒரு பந்து, இந்த பந்தை அடித்தாட முனைந்தார் என்றாலும் மட்டையின் வெளி விளிம்பிலே பட்டும் படாமல் சென்ற பந்து நேராக விக்கெட் காப்பாளரிடம் செல்கிறது. மிக நேர்த்தியாக குமார் சங்கக்கார பந்தை பெற்றுக் கொள்கிறார். ஓட்டம் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. உதிரியாக பெறப்பட்ட ஒரே ஒரு ஓட்டம் மாத்திரமே. அந்த ஒரு ஓட்டம் மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு உதிரியாக கிடைத்த ஓட்டம். துடுப்பிலே இதுவரையிலே எந்த ஒரு ஓட்டமும் பெறப்படவில்லை. ஒரு விக்கெட் இழப்புக்கு ஒரு ஓட்டம் என்ற நிலையிலே கிறிஸ் கெயில் மேற்கிந்திய தீவுகள் அணி. இரண்டாவது ஓவரின் கடைசி பந்தை எதிர்கொள்வதற்காக நேராக லெக் ஸ்டம்புக்கு நேராக வீசப்பட்ட பந்து, அந்த பந்தை பிளிக் செய்கிறார். ஷார்ட் ஸ்காசில் லெக் திசைக்கு பந்து செல்கிறது. ஸ்கொயர் லெக் திசையிலே பந்து தடுத்துக் கொண்டிருந்த வீரர் பந்தை தடுத்தெடுக்கிறார். ஓட்டம் பெறுவதற்கு வாய்ப்பில்லை. இரண்டு ஓவர்கள் நிறைவு பெற்றுள்ளன. துடுப்பிலே இதுவரையிலே எந்த ஒரு ஓட்டம் பெறப்படவில்லை. உதிரியாக பெறப்பட்ட ஒரே ஒரு ஓட்டம் மாத்திரமே. இரண்டு ஓவர்கள் ஒரு ஓட்டம் ஒரு விக்கெட்.
வருங்கால சுபிட்சத்தை எதிர்பாருங்கள். கேம்பிரிட்ஜ் பினான்ஸ் எல்லையற்ற பிணைப்பு. அழையுங்கள் நான்கு முன்னூற்றி எண்பத்தி ஒன்று முன்னூற்றி எண்பத்தி ஒன்று.
இலங்கை வங்கியின் என்ஆர்எஃப்சி கணக்கு வைத்திருக்கும் உங்களுக்கு விசேட வரப்பிரசாதங்கள் பல. வருமான வரி விலக்கு, வெளிநாட்டு நாணயத்தின் மூலம் கிடைக்கும் வட்டி, என்ஆர்எஃப்சி வாசனா சீட்டெழுப்பின் மூலம் மில்லியன் கணக்கான பரிசுகள், சர்வதேச மற்றும் உள்ளூர் விசா டெபிட் கிரெடிட் அட்டைகள், இணையதள வங்கி வசதிகள், இலவச ஆயுள் காப்புறுதி, குழந்தைகளுக்காக ரன் கக்குழு வெளிநாட்டு நாணய கணக்கு, குறைந்த வட்டியில் வீடு மற்றும் சுயதொழில் கடன் வசதிகள். இலங்கை வங்கியின் என்ஆர்எஃப்சி கணக்கு.
மூன்றாவது ஓவரின் முதலாவது பந்து வீச்சிலும் ஓட்டம் பெற வாய்ப்பு இருக்கவில்லை. ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே வீசப்பட்ட பந்தை அப்படியே விட்டு விடுகிறார் மாலன் சாமுவேல்ஸ். மீண்டும் அஞ்சலோ மேத்யூஸ் இரண்டு மூன்றாவது ஓவரின் இரண்டாவது பந்து வீச்சை ஆஃப் ஸ்டம்புக்கு சற்று வெளியே வீசப்பட்ட பந்து நேராக அந்த பந்து தடுத்து ஆடப்படுகிறது. கவத்திசைக்கு பந்து செல்கிறது. ஓட்டம் பெறுவதற்கு வாய்ப்பில்லை. கவத்திசையிலே பந்து தடுக்கிறார் அணியின் தலைவர் மஹேல ஜெயவர்தன. இரண்டு ஓவர்கள் இரண்டு பந்து வீச்சுகளிலே உதிரியாக பெறப்பட்ட ஒரே ஒரு ஓட்டம் மாத்திரமே மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு இதுவரையிலே. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலன் சாமுவேல்ஸ் இப்போது பந்து வீச்சை எதிர்கொள்கிறார். அஞ்சலோ மேத்யூஸ் மீண்டும் நடுவர் அலிம்தாரை தாண்டி மாலன் சாமுவேல்ஸுக்கு வலதுகை துடுப்பாட்ட வீரர் மாலன் சாமுவேல்ஸ் ஸ்லிப் திசையிலே ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஆஃப் ஸ்டம்புக்கு நேராக வீசப்பட்ட பந்து, அந்த பந்து ஆஃப் டிரைவ் முறையிலே அடித்தாடப்படுகிறது என்றாலும் ஒரு ஃபுல் கான்பிடன்ஸ் என்று குறிப்பிடுவார்கள். முழு நம்பிக்கையற்ற வகையிலே அவர் அந்த பந்தை அடித்தாடினார். நேராக பந்து கவத்திசைக்கு செல்கிறது. ஷார்ட் கவத்திசைக்கு பந்து ஓட்டம் பெறுவதற்கு எந்த வகையிலும் வாய்ப்பு இல்லை. மிக மிக அருமையாக இலங்கை அணி வீரர்கள் இதுவரையிலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு ஓவர்கள் மூன்று பந்து வீச்சுகள் நிறைவு பெற்றுள்ளன. எந்த ஒரு ஓட்டமும் துடுப்பிலிருந்து பெறப்படவில்லை. உதிரியாக பெறப்பட்ட ஓட்டம் மாத்திரமே பெறப்பட்டிருக்கிறது. ஏஞ்சலோ மேத்யூஸ் மீண்டும் நடுவரை தாண்டி ஆஃப் ஸ்டம்புக்கு நேராக வீசப்பட்ட பந்து காட்காப்பிலே பந்து படுகிறது. மேன் அந்த முறையீடு செய்யப்படுகிறது. எல்பிடபிள்யூ முறையிலே ஆட்டமிழந்தாரா என்று என்றாலும் நடுவர் அலிம்தார் அதனை நிராகரிக்கிறார். ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே விழுந்து சென்றதன் காரணமாக இருக்கலாம், அல்லது லெக் ஸ்டம்புக்கு வெளியே அந்த பந்து திரும்பி செல்லும் பந்தாக இருக்கிறதா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எதேவாராயினும் ஓட்டம் பெறுவதற்கு வாய்ப்பும் இல்லை, ஆட்டமிழப்புக்கான வாய்ப்பும் இல்லை. ஆஃப் ஸ்டம்புக்கு மிக வெளியே விழுந்து மிக அருமையான பந்து என்றாலும் பந்து லெக் ஸ்டம்புக்கு நேராக சென்றாலும் கூடாது, உயர்ந்து அதாவது விக்கெட்டுக்கு மேலே செல்வதன் காரணமாக அலிம்தார் அதனை நிராகரிக்கிறார். மிக அருமையான ஒரு தீர்ப்பு. மீண்டும் அஞ்சல் மேத்யூஸ், அந்த பந்து ஒன்றை முறையிலே அடித்து ஆடப்படப்படுகிறது. பேக்வர்ட் ஸ்கொயர் லெக் திசையிலே பந்து தடுக்கப்படுகிறது. முதல் ஓட்டத்தை பெறுகிறார்கள் துடுப்பின் மூலம். அந்த முதல் ஓட்டம் மாலன் சாமுவேல்ஸுக்கு கிடைக்கிறது. உதிரியாக பெறப்பட்ட ஒரு ஓட்டத்தோடு மேற்கிந்திய தீவுகள் அணி இரண்டு ஓட்டங்கள் ஒரு விக்கெட் இழப்புக்கு இரண்டு ஓவர்கள் ஐந்து பந்து வீச்சுகள் நிறைவு பெற்றுள்ளன. இந்த போட்டியிலே நடுவர்களாக இருக்கும் அலீம் தார் இரண்டு தடவைகள் ஐசிசி விருதினை பெற்றவர். அதே போன்று சைமன் டாஃபில் தொடர்ச்சியாக ஐந்து தடவைகள் மிகச்சிறந்த நடுவராக ஐசிசி விருது பெற்றவர் என்பதை குறிப்பிட வேண்டும். இலங்கையின் குமார் தர்மசேன தான் இந்த இந்த முறை ஐசிசி விருதினை பெற்ற மிகச்சிறந்த நடுவர். என்றாலும் இப்போது நடுவர்களாக இருக்கும் சைமன் டாஃபில், அலிம்தார் ஆகியோர் மிக மிக அருமையான, அவர்களுடைய தீர்ப்பு மிக அருமையான தீர்ப்பாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. மிக பெருமை பெற்றவர்கள். மீண்டும் இந்த மூன்றாவது ஓவரின் கடைசி பந்தை எதிர்கொள்வதற்காக மிக அருமையான பந்து ஆஃப் ஸ்டம்ப் சற்று வெளியே வீசப்பட்ட பந்து கிறிஸ் கேல் அடித்தாட முனைந்தார் என்றாலும் மட்டையின் விளிம்பிலே பட்டும் படாமல் அந்த பந்து செல்கிறது. அந்த ஓவர் நிறைவு பெறுகிறது. இரண்டு ஓட்டங்கள் பெறப்பட்டுள்ளன. மூன்று ஓவர்கள் நிறைவிலே இரண்டு ஓட்டங்கள் ஒரு விக்கெட் மேற்கிந்திய தீவுகள் அணி.
வருங்கால சுபிட்சத்தை எதிர்பாருங்கள். கேம்பிரிட்ஜ் பினான்ஸ், எல்லையற்ற பிணைப்பு. அழையுங்கள் நான்கு முன்னூற்றி எண்பத்தி ஒன்று முன்னூற்றி எண்பத்தி ஒன்று.
கிராமம் தோறும் வெளிநாட்டு உழைப்பாளர் சங்கம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்றுச் செல்வோரின் குடும்ப அங்கத்தவர்களின் மேம்பாட்டு சக்தி வழங்கும் நலம்புரி மற்றும் சமூக பாதுகாப்புக்கு வழிகாட்டும் வெளிநாட்டு உழைப்பாளர்கள் அமைப்பு பிரதேச செயலாளர் பிரிவு தோறும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உங்கள் கிராம உத்தியோகத்தர், சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் மூலம் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். வெளிநாட்டில் தொழில் பெறும் நீங்கள் வெளிநாட்டு உழைப்பாளர் அமைப்புக்கு சக்தியூட்டுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சைபர் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு ஏழு ஒன்பது ஒன்பது சைபர் சைபர் முதல் இரண்டு வரை.
நான்காவது ஓவர் ஆரம்பமாகிறது. மூன்று ஓவர்கள் நிறைவு பெற்றுள்ளன. ஒரே ஒரு ஓட்டம் துடுப்பிலே, ஒரு ஓட்டம் உதிரியாக பெறப்பட்டுள்ளது. எனவே மொத்தமாக இரண்டு ஓட்டங்கள் மாத்திரமே பெறப்பட்டுள்ளன. ஒரு விக்கெட் வீழ்த்தப்பட்டு இருக்கிறது. ஆட்டமிழந்தவர் ஜான்சன் சார்ல்ஸ் ஆட்டமிழந்தார். இந்த ஒரு ஓட்டத்தையும் பெறாதாம். இப்போது முதலாவது பவுண்டரி, அதாவது முதலாவது நான்கு ஓட்டத்தை பெறுகிறார்கள் மேற்கிந்திய தீவுகள் அணியினர்.